Astro Tamil Leo channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் டுவெண்ட்டி ஒன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து கிரக நிலவரத்துக்கு போயிடுவாங்க. கிரக நிலவரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலன், மாத பலன், தினப்பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து ஜோதிட அறிவை வந்து நீங்கள் இன்னும் மேலே மேலே மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த சேனல் உதவியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த சேனலையே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய கண்டினியூ ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்போ ஃபஸ்ட்டு கிரக நிலவரத்துலேருந்து குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்காருங்க, அங்கேயே கண்டினியூ பண்ணுறாரு. கேது பகவான் அங்கேயே இருக்கார், கண்டினியூ பண்ணுறாரு. புதன் வந்து விருச்சகத்தில் இருக்கார். இன்றைக்கி சுக்கிர பகவான் வந்து விருச்சகத்துலேருந்து தனுசுக்கு மாறிட்டாருங்க. மாறிட்டு அங்கே மூணு கிரகங்கள் இருக்காங்க. இப்போது ராகு பகவான் கும்பத்திலே இருக்காங்க, சனீஸ்வரன் மீனத்தில் இருக்காங்க. இதாங்க ராசி மண்டலத்தில் இன்றைக்கி கிரக நிலவரம். இதை வச்சு நம்ம டீட்டெயிலாக எல்லா ராசிக்கும் பார்த்துருவோம். தொடர்ந்து பாருங்கள். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான தனுசு ராசியில் இன்று சுக்கிரனும் வந்து சேர்ந்து விட்டார். ஆல்ரெடி சந்திரன் இருக்கிறார். சந்திரன், சுக்கிரன், சூரியன் மூணு பேரும் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக ஜோதிடத்தில் வந்து கருதப்படுதுங்க. இந்த நாளை நீங்கள் முழுமையாக நல்ல விஷயத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கதவை கட்டும் கதவை தட்டும் நாளாக வச்சுக்கலாம். நீங்கள் நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் இன்று தடையின்றி முடியும். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் சரளமாக கிடைக்கும். ஆன்மீக பயணம் தேவைப்பட்டால் அதுவும் நீங்கள் போய்க்கலாம், ஒன்றுமே பிரச்சனை, எந்த தடையும் வராது. அரசாங்க ரீதியாக காரியங்கள் அனுகூலமாக முடியும். நீங்கள் ஸ்டெப்பு எடுத்து எஃபோர்ட் போட்டிங்கன்னா அது எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி இன்றைக்கி வந்து நல்ல முயற்சிகள் எடுத்தால் நல்ல வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வருவதால் சந்திராஷ்டமம் இன்னும் கண்டினியூ ஆகி கொண்டிருக்கிறது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீராகாரத்தை எடுத்துக்கொண்டு மூச்சு பயிற்சி செய்து நல்ல தூக்கம் தூங்கி எழுந்தால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் கண்டிப்பாக குறையும். இதை மறந்துவிட வேண்டாம் நம்ம நேயர்கள். இது எல்லாருக்கும் தான் இந்த எச்சரிக்கை. அதனால் மற்ற சேனலில் சொல்கிற மாதிரி இதெல்லாம் பார்த்து எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது எப்போவுமே வந்துட்டுருக்கோம். அதை எப்படி கையாளுறோன்றது தான் நம்ம ஜோதிடத்தில் இருக்க சூட்சமத்தை வச்சு கற்றுக்கணும். சரி, இப்போ வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுலேருந்து சுக்கிரன் இப்போ அஷ்டமஸ்தானத்தில் வந்துட்டாருங்க. சூரியன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இவங்க எல்லாமே அந்த இடத்துல வந்துட்டாங்க. நாலு கிரகமும் அப்படியே அந்த இடத்துல இருக்காங்க. அஷ்டமத்தில் நாலு கிரகன்றதால கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்க வேண்டியதும் நம்ம கடமைங்க. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னாக்க வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. புதிய முதலீடுகள் இல்லை பெரிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா யோசித்து தாங்க நீங்கள் பண்ணணும். இப்போ ஏன்னா அஷ்டமத்தில் நாலு கிரகம் இருக்காங்க. இந்த மாதிரி சில பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், எதனா இடம் விற்கிறீங்க, வீடு விற்கிறீங்கன்னா எல்லாத்தையும் புரோக்கரை நம்பி விட்டுறாதீங்க. அதே டைமில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் வந்து நல்ல ஒரு சான்ஸ் இருக்குங்க. இந்த நாள் சிறப்பாக அமையணுன்னாக்கா நீங்கள் வந்து சுக்கிர பகவானை வணங்குங்க. என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தில் நான்கு கிரகங்கள், கலத்திரஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் சேர்ந்திருப்பதும் குரு பார்வை அங்கு பெறுவதும் நல்ல ஒரு விசேஷமான அமைப்பாக கருதப்படுகிறது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் செய்யும் இடத்தில், வியாபாரம் செய்யும் இடத்தில் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை நிலவும். மனதுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதிகாரிகள் பொது வாழ்வில் நல்ல ஒரு திருப்திகரமான புகழும் கௌரவமும் கூடுதலாக கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட இன்று ஒரு நல்ல முயற்சிகளை நீங்கள் எடுத்தால் அது பிற்பகுதியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இருப்பதால் எதிரிகளின் வலு சற்று குறையும். எதிரிகள் விரண்டு ஓடுவார்கள். எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக இனி கட்டுக்குள் வரும் என்பதில் நல்ல ஒரு முடிவாக இருக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான சூழ்நிலை நிலவும். பழைய கடன்களை அடைப்பதற்காக வழி பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். பணியிடத்தில் உங்கள் உழைப்பு அங்கீகாரம் பெறும். போட்டித் தேர்வுகளில் கண்டிப்பாக மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சந்திர பகவான். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் கேது பகவான் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் வீட்டு கிரகங்களின் பலமான கூட்டணி உள்ளது. பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து கவலை நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உங்களின் புத்திசாலித்தனத்தால் சில சிக்கலான பிரச்சனையும் ஈஸியாக முடித்து விடுவீர்கள். இன்று நல்ல ஒரு பிரமாதமான நாளாக இருப்பதால் இதை பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் வெற்றி சேர்க்க சூரிய பகவானை வணங்கவும்.
என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இருப்பதால் வீடு, வண்டி, வாகனம் அமையும் யோகம் இன்று இருக்கிறது. இதை சரியாக வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு தாயார் வழியில் எதிர்பார்த்த சொத்துகளும் வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். புதிய வீடு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தடைப்பட்டு கொண்டிருந்த கல்வி மீண்டும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுமூகமாக ஒரு நல்ல காரியங்களை செய்து சுப செலவு உண்டாகவும் இன்று யோகம் இருக்கிறது. இந்த நாள் சிறப்பாக அமைய புதன் பகவானை வணங்கவும். என் அருமை துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் சஞ்சரிப்பதால் நீங்கள் துணிச்சலுடன் நல்ல எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். இன்று இளைய சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபம் உண்டு. குறுகிய கால பயணங்களின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சியும் லாபமும் கிடைக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றிக்கான இது மிக சிறந்த நாளாக அமையும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் நான்கு கிரகங்களின் அமைப்பு இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு சாதுரியம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். சேமிப்பு உயரும். வங்கிக் கடன் கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகி வியாபாரத்திற்கு புதிய கடன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். லாபத்தை பெருக்குவதற்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். குடும்பத்தில் குடும்ப விசேஷங்களில் கலந்து கொண்டு சிறப்பாகவும் நல்ல முறையில் சந்தோஷம் அடைவீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய செவ்வாய் பகவானை வணங்கவும். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து இருப்பதால் உங்களுக்கு இன்று ராஜயோகம் நாளாகும். முகத்தில் பொலிவு, மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். எடுக்கும் ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி உங்களுக்கு பக்கம் இருக்கும். ஆளுமை திறன் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும். சமூகம் மற்றும் வேலையில் உங்களுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். பொது மரியாதை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு உயரும். அரசியல் மற்றும் பொது வேலைகளில் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய குரு பகவானை வணங்கவும். என் அருமை மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய் பகவான் சேர்ந்திருப்பதால் நான்கு கிரகங்களும் மறைந்திருப்பதால் சற்று செலவுகள் கூடும் நாளாக இருக்கும். சுபகாரியங்களும் நடக்கும். வீடு மாற்றத்திற்கு செலவு செய்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் மற்றும் புனித பயணங்களுக்கு நல்ல காரியத்திற்கு செலவுகள் வந்து செல்லும். வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும்.
தூக்கம் தொடர்பான பிரச்சனை நீங்கி மன அமைதி கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து குடும்பத்திற்கு தேவையான செலவுகளை திட்டமிட்டு செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய நீங்கள் சனீஸ்வர பகவானை வணங்கவும். என் அருமை கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் ராகு பதினோராம் இடத்தில் வீடான லாபஸ்தானத்தில் கிரகங்கள் கூட்டணி சேர்ந்துள்ளது. இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு உண்டு. தொழிலில் நிதானத்தை கடைபிடிப்பது முக்கியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் உடன் நல்ல செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாள் இலக்குகள் இன்று நிறைவேறும். மூத்த சகோதரர்கள் வழியில் ஆதாயம் உண்டு. உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற இரட்டிப்பு லாபங்கள் இன்று தேடி வரும். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் சனீஸ்வர பகவானை வணங்கவும். என் அருமை மீன ராசி அன்பர்களே, ராசியில் சன் சனீஸ்வர பகவான் இருக்க பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் கிரகங்கள் வலுவாங்க உள்ளன. தொழில் மற்றும் வேலையில் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். புதிய பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலை விரிவுபடுத்த நிதானிக்க வேண்டும். உடனடியாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. பெரியவர்களின் ஆசீர்வாதம் மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் சனீஸ்வரனின் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் பத்தாம் இடத்தில் கிரக கூட்டம் இருப்பதாலும் உங்களுக்கு ஏற்படும் ஆபத்துகளை தவிர்க்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நியூ இயர் பலன், மாத பலன், டெய்லி ராசி பலன், அப்புறம் நட்சத்திர பலன் இப்போ தொடங்கியிருக்கோம். மற்ற கிரக சூட்சமங்கள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நம்ம நேயர்கள் இதை வந்து தொடர்ந்து பார்க்கணும், பார்த்து ஆதரவு தரணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு இதை ஷேர் பண்ணி அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்களோட சேனல், நீங்கள் தான் சார் ப்ரொமோட் பண்ணணும். வணக்கம்.